வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கலந்துள்ள அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு குறிப்பு. நான் கொடுக்கின்ற இந்த தவ நுணுக்கங்கள் அனைத்தும், இந்த சிந்தனைகள் நமது மன்றங்களில் தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே இதை பின்பற்ற வேண்டும். அதை முக்கியமா இது பண்ணிக்கணும். ஏன்னா தவ நுணுக்கங்கள் வந்து அதை வந்து நீங்க செய்யணும்னா தீட்சை பெற்றிருக்கணும். மாறுதல் ஒன்றன் கண் வஞ்சகமா மேம்பாரு திருமூலத்துல. எதையாவது வந்து நம்ம சரியான முறைப்படி நம்ம செய்யலை அப்படின்னா அதே உடலுக்கு வஞ்சகம் வருதுன்னா தீட்சை பெறாதவர்கள் கவனிங்க. ஆனா இந்த தவ நுணுக்கங்களை நீங்க பின்பற்ற வேண்டுமானால் மன்றங்களில் சென்று தீட்சை வாங்கிய பின்னாடி இதை இது பண்ணி, ஏன்னா தொடர் நிகழ்வு தான் வந்துகிட்டு இருக்கும். நீங்க அதை பத்தி ஒண்ணும் வேண்டாம். மன்றங்களில் சேர்ந்து தவங்களுக்கு உண்டான தீட்சைகளை முதலில் பெற்றுட்டு அதை இந்த தவ நுணுக்கங்களை பின்பற்றுங்கள் தயவு செய்து. தவ நுணுக்கங்கள் என்பது வந்து தவங்கள் செய்யும் போது எப்படி நம்ம கையாள்வது, தவத்தை எப்படி நம்ம கை கொள்வது என்பதை பற்றித்தான் இது. பொதுவாகவே நமது மகரிஷி அவர்கள் வடிவமைத்து கொடுத்த தவங்கள் மொத்தம் 9. அதுல மிகவும் சிறப்பு வாய்ந்த தவங்கள் குண்டலினி யோக தவங்கள், மனசுல வச்சுக்கணும். அது 4 வகை: ஆகினை, துரியம், துரியாதீதம், சாந்தி. இவை நான்கும் வந்து குண்டலினி யோக தவங்க வகையை சேர்ந்தது. 9 தவங்களில் இந்த 4 தவங்கள் போனால் மீதி இருக்கின்ற 5 தவங்கள் சிறப்பு தவங்களாக நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார் நமது மகரிஷி அவர்கள். அதுல ரொம்ப முதல் நிலையில் இருப்பது பஞ்சபூத நவக்கிரக தவம், அடுத்தது நித்யானந்த தவம், மூன்றாவது பஞ்சேந்திரிய தவம், நான்காவது 9 மைய தவம், ஐந்தாவது தான் இறைநிலை தவம். இது பூரா சிறப்பு தவங்களாக கொடுத்திருக்கிறார். நல்லா நினைச்சு பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு தவங்கள் 5இல் வந்து 9 மைய தவம் சிறப்பு தவங்களா மகரிஷி சேர்த்திருக்காரு. ஏன்னா இது ஏன் இதுல கொண்டு போய் சிறப்பு தவங்கள்ல இந்த 9 மைய தவத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்ற அந்த விளக்கத்தை, தெளிந்த விரிவான விளக்கத்தை நாம் வருகின்ற தொடர்களில் 9 மைய தவ நுணுக்கங்கள் பற்றி பேசும்போது அதை நம்மை விரிவாக பார்க்க உள்ளோம். பொதுவாகவே நம்மள்கிட்ட, அதாவது நான் வந்து புதிதாக சேர்ந்தவர்கள், ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள், தவங்கள்லாம் சரியா கிடைக்க மாட்டேங்குது, தவங்கள்லாம் வந்து செய்யும்போது சிந்தனைகள் எங்கோ செதறுது, இதை எப்படி நம்ம ஒருநிலைப்படுத்தி மனசை அந்த இடத்துலயே வச்சு எப்படி செஞ்சு இந்த தவத்தை நாம் கை கொள்ள வேண்டும் என்ற ஆதங்கம் எல்லார் மனசுல இருக்கு.
அது எல்லாத்துக்கும் தெரியும். நானும் ஒரு காலத்தில் அதை உணர்ந்துதான் இந்த நிலையை எப்படி நான் எப்படி இதுல எல்லாம் இருந்து தேர்ச்சி பெற்று பயிற்சி பெற்று இதுல நான் வந்து தெளிந்தேனோ அதே மாதிரி நீங்களும் அதை அடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காண்டி வேண்டிதான் தவ நுணுக்கங்கள் என்ற அந்த சிந்தனையை எல்லா மன்றங்களையும் கொடுத்துட்டு வரேன். நமது மகான் அவர்கள் எழுதிய சுயசரிதை அவர் கொடுத்திருப்பார் பார்த்தீங்களா, எனது வாழ்க்கை விளக்கம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்துல மகரிஷி வந்து ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருப்பார். ஆதங்கம் இல்ல, மன்ற அன்பர்கள் இந்த தவங்களை செய்து நன்றாக பயன்பெற வேண்டும், வாழ்க்கை நோக்கமடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இதை வெளிப்படுத்தியிருப்பார். எப்ப தெரியுங்களா? அவருடைய 82வது வயதில். அதை பார்க்கணும் நம்ம. 82வது வயதுன்னா என்னன்னு பாருங்க, எத்தனை வருடம் கழிச்சு அதை வெளிப்படுத்தியிருக்காரு. கரெக்டா சொல்ல போனா 13ஆம் தேதி 11வது மாதம் 1993வது வருடம் காலையில 3:30 மணிக்கு, 3:30 மணிக்கு என்ன செய்யறாரு, இறைநிலை தவத்தை முடிச்சிடுறாரு. நமக்கு இறைநிலை தவத்தை நாம் மேற்கொள்ள வேண்டுமானால் அதை கரெக்டா இறைநிலை தவத்தை நாம வந்து செய்யணும்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும். ஆனா அவர் பெரிய மகான். அவர் வந்து காலையில 3:30 மணிக்கு அந்த நாளில் வந்து இறைநிலை தவத்தை முடித்திருக்கிறார் என்றால் எப்ப அவர் ஆரம்பிச்சிருக்காருன்னு சிந்திச்சு பாருங்க. அது என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அதை முடிச்சுட்டு இது எவ்வளவு பெரிய அருமையான தவம், இந்த தவத்தை நம்ம மன்ற அன்பர்கள்லாம் செஞ்சா எவ்வளவு வாழ்க்கையில் பலனடைவார்கள் என்று ஒரு ஆதங்கம் மனசுல தோன்றி அவர் அந்த புஸ்தகத்துல 271ஆம் பக்கம், நீங்க அந்த புஸ்தகம் இருந்துச்சுன்னா அந்த எனது வாழ்க்கை விளக்கங்கிறத பாருங்க போய். 271ல அவர் எழுதியிருக்கிற அந்த வைர வரிகளை ஒண்ணு விடாம அப்படியே நான் சொல்றேன் பாருங்க. அன்பர்களே, வாழ்வில் வளமும் நலமும் காக்க இறை வழிபாடும் அறநெறி வாழ்வும் கொண்ட பண்பாடு வளர வேண்டுமானால், எப்படி கொண்டு போறாரு பாருங்க, அப்படியே கண்டினியூஸா போட்டு. வாழ்வில் வளமும் நலமும் காக்க இறை வழிபாடும் அறநெறி வாழ்வும் கொண்ட பண்பாடு வளர வேண்டுமானால் மனம் நீர் விரிந்து நின்று பழகணுங்கிறார். பண்பாடு வளரணும். என்ன பண்பாடு வளரணும்? எப்போதுமே மனசுக்குள்ள ஒரு இறை வழிபாடு, வாழ்க்கை அறநெறி வாழ்க்கை, இந்த மாதிரி பண்பாடா வளரணும்னா அது உங்க வாழ்க்கையானா அது வாழ்க்கையாகவே வளரணும் அப்படின்னு அந்த பண்பாடு வளரணும்னு நீங்க என்ன செய்யணும்? உங்கள் மனம் விரிந்து நின்று பழக வேண்டுங்கிறார். அப்போதுதான் அதே மனம் நுண்மை நிலைக்கு வரும். இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு வார்த்தை தான் என்னுடைய ஆழ்ந்த அடிமனதுல போயிட்டு இவர் சொல்ற இந்த வார்த்தைக்கு ஏன் மற்ற தவங்களையும் நம்ம செய்யக்கூடாது என்று ஆழ்ந்து கவனித்து பயிற்சி செய்ததன் பலனாகத்தான் இந்த தவ நுணுக்கங்கள் எனக்கு பிறந்தன.
அவர் என்ன சொல்றாரு பாருங்க, விரிஞ்சு நின்னீங்கன்னா தான் மனம் ஒரு நிலைக்கு வருங்கிறார். அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, இந்த விஞ்ஞான காலத்திற்கேற்ப இந்நிலை எளிதில் கிட்டுவதற்கு தூய்மை தரும் உளப்பயிற்சியா ஒரு கவியை உங்கள் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறேங்கிறார். இந்த விஞ்ஞான காலத்திற்கேற்ப இந்நிலை எளிதில் கிட்டுவதற்கு, இந்நிலைன்னா எது? அவர் மேல சொன்ன அந்த இறை வழிபாடும் அறநெறி வாழும் கொண்ட பண்பாடு வளர்வதுதான் அது இந்நிலை எளிதில் கிட்டுவதற்குங்கிறார் இந்த வார்த்தையில. ஒரு தூய்மை தரும் உளப்பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் ஒரு கவியின் மூலம் விளக்குகிறேங்கிறார். அப்படி கிடைக்கணும்னா ஒரு கவி கொடுத்துருக்கேன், ஆனா உளப்பயிற்சி, அந்த உளப்பயிற்சி அந்த கவியை எடுத்துக்கங்க. இதை மனப்பாடம் செய்து கொண்டு அதிலுள்ள கருத்துப்படி மனதை இயக்குங்கள்ங்கிறாரு. நல்லா கவனிங்க, ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்க. அதிலுள்ள கருத்துப்படி இயக்குங்கள். எதிலுள்ள கருத்துப்படி? அவரு ஒரு தூய்மையான ஒரு கவியை நம்மளுடைய உள்ள பயிற்சிக்கு, உள பயிற்சிக்கு கொடுத்திருக்காரு. அதை மனப்பாடம் செய்து அந்த கவியில் உள்ள கருத்துப்படி மனதை இயக்குங்கள்ங்கிறாரு. அப்படி செய்தீர்களானால் எப்போதும் இறைநிலை மறவாத அறநெறி வாழ்வும் அமைதியும் கிட்டுங்கிறார். இதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கையில எப்போதுமே இறைநிலையும் மறக்காது, நீங்க அறநெறி வாழ்விலையும் நகர்ந்து கொண்டே போயிட்டு இருப்பீங்க. இவர் அடிக்கடி யூஸ் பண்றது ரெண்டே வார்த்தை, மகரிஷி இறை வழிபாடு இறை வழிபாடுங்கிறாரு பாத்தீங்களா? நம்ம இறை வழிபாடுன்னா நம்ம என்ன நினைச்சிருக்கிறோம்? பொதுவா காலையில எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நல்ல தூய்மையான உடை உடுத்தி படங்களுக்கு மாலையெல்லாம் போட்டு வணங்கி எல்லாம் செஞ்சு வைக்கிறது, அதுதான் இறை வழிபாடுன்னு நம்ம நிறைய நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போறது, செய்யறது, வைக்கிறது, அதுதான் இறை வழிபாடுன்னு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் தெளிவு பெற்ற மனவளக்கலை மன்றத்தில் அன்பர்கள், தெளிவு பெற்ற அன்பர்கள் என்ன பண்ணுவாங்க, சில நேரம் ரொம்ப தெளிவு பெற்றாங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போட மாட்டாங்க, வீட்டிலேயே இருந்து தவங்களை வச்சு கொஞ்சம் அப்புறம் அதுக்கப்புறம் ஞானம் பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, மகரிஷியினுடைய வேதாத்திரிய கருத்துக்கள் உள்ளத்துங்களை புரிஞ்சுக்கிருவாங்க. புரிஞ்சுட்டு அவங்களுடைய இறைநிலையானது வேற மாதிரி போயிடும். ஆனா இந்த இடத்துல மகரிஷி வந்து எப்போது பார்த்தாலும் இறை வழிபாடு இறை வழிபாடுங்கிறாரு. அப்புறம் இறை வழிபாடுங்கிறது எதை சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கணும். நம்ம நினைக்கிற கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறது இறை வழிபாடு அல்ல. அவர் கொடுக்கிற அந்த டெபினிஷன் பாருங்க இறை வழிபாடுக்கு. இறைவனுடைய ஆட்சி ஒவ்வொரு பொருளிலும் எவ்வாறு நடந்து வருகிறது, அது ஒரு கேள்வி. இயற்கையின் நீதி என்ன, அது ஒரு கேள்வி. இந்த ரெண்டுக்கு விட தெரிஞ்சு அந்த நீதியை உணர்ந்து அதற்கு முரண்படாம நாம் வாழ வேண்டும் என்ற இறைவழியேயே, அந்த வழியிலேயே வாழ்வதுதான் இறை வழிபாடுங்கிறார். அவர் சொல்ற டெபினிஷன் பார்த்தீங்களா, இறை வழிபாடுன்னா அதான். இதை நம்ம செஞ்சுட்டோம்னா எப்பொழுதுமே நம்ம இறை வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறோம்னு அர்த்தம். அதுக்கடுத்து சொல்றாரு, இதை உணர்ந்து கொண்டே இருப்பது இறை உணர்வுங்கிறார். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அப்போ இந்த இடத்துல இந்த கவியினுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்க அப்படின்னா, 3:30 மணிக்கு இறைநிலை தவத்தை முடிச்சுட்டு அந்த இறைநிலை தவத்தில் உள்ள பலன்களை ஒவ்வொரு மன்ற அன்பர்களும் பெற வேண்டும் என்பதற்காகவே இறைநிலை தவத்தை அப்படியே சுருக்கி 8 வரியில ஒரு கவியா கொடுத்துடுறாருங்க. 8 வரியில. ஏன் இந்த விஞ்ஞான காலத்தில், அவசரமான காலத்தில் நாம் நினைச்ச மாதிரி இவங்க இறைநிலை தவத்தை செய்வாங்களா? செய்ய முடியாது, அவ்வளவு நேரம் ஆகும். அதுக்கு எப்படி 5 ஒழுக்க பண்பாடு 2 ஒழுக்க பண்பாடானது? அகத்தாய் ஒரு நாள்லாம் 5 இருந்தது, அது 4 ஆகி 3 ஆயிடுச்சு. அந்த மாதிரி சுருக்கம் நேர காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதனால இதையும் சுருக்கிட்டார். இறைநிலை தவத்துக்கு ஒரு அருமையான ஒரு உளப்பயிற்சி ஒரு கவியின் மூலம் கொடுத்துருக்கேன். அந்த கவியை நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. அந்த கவியில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் மனசுல வச்சு இதயத்தை இயக்குங்கிறார் கருத்துப்படி. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த தவம் தித்திக்குங்கிறார். சித்திக்கும், சித்தித்தால் தான் தவம் தித்திக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கவியில 8 வரியில என்ன சொல்லியிருக்கான்னு அந்த கவியை மட்டும் கொஞ்சம் பார்த்துருவோம். இறைவெளியா எங்கும் நிறைந்துள்ள அருளாற்றல் இருப்பு விரைவு அறிவு என்னும் முத்தன்மையோடு முறையாக தற்றுழற்சி விண்துகளாகி முகிழ்ந்த விரைவு விரிவலையாய் காந்தமாய் படர்ந்து நிறைவாக விண்கூட்ட அடர்த்தி நிலை கோப்ப நிலவரையில் ஐம்பூதம் பஞ்சத்தன் மாத்திரையாய் மறைபொருளாம் இறை உயிர் காந்தம் உணர்ந்த ஏற்றமுற்ற அறிவுடையா மனிதராக உள்ளோம். இதுதான் இந்த கவியை மனசுல நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இதுல இருக்கிற கருத்துப்படி இயக்குங்க. அதான் அவர் சொல்ற பார்த்தீங்களா, இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா எப்போதும் இறைநிலை மறவாத அறநெறி வாழ்வும் அமைதியும் கிட்டுங்கிறார். அது மட்டுமல்ல, இக்கவியில் அடங்கியுள்ள கருத்து சிந்தனை ஆற்றல் பெற்ற எல்லோருக்கும் தவம் செய்ய ஏற்ற ஒன்றாகுங்கிறார். அப்ப 2 இடத்துல முக்கியமா சொல்றாரு. இந்த கவியினுடைய முதல் அர்த்தத்தை, அடிப்படை தத்துவத்தை பார்க்கணும். இந்த கவியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு மேல, மனம் விரிந்து நின்று பழகுங்கள், அப்பொழுதுதான் அதே மனம் நுண்மை நிலைக்கு வருங்கிறார். அப்போ ஒவ்வொரு இந்த கவியின் மட்டும் இல்லை, இந்த தவத்துல இறைநிலை தவத்தில் மட்டுமல்ல, மகரிஷி நமக்கு கொடுத்திருக்கின்ற 9 தவங்கள், 4 தவங்கள் குண்டலினி யோக தவங்கள், 5 தவங்கள் சிறப்பு தவங்கள், இதுல பூரா அவர் இந்த வார்த்தைக்கு இதுல எப்படி நீங்க பயனடைவீங்களோ அதே மாதிரி இதே கருத்தை நான் வந்து இந்த 9 தவங்களுக்கு கொண்டுட்டு போய் ஒவ்வொரு தவங்களில் உள்ள ஒவ்வொரு சொட்டினுடைய கருத்துக்களையும் அழகா பார்த்து அதுல விரிஞ்சு விரிஞ்சு நின்று அந்த கருத்திலேயே நுண்ம நிலைக்கு வந்து அது மேலேயே நிற்கும் போது எப்படிங்க மனசு சிதறும்? சிதறாது. அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுல பார்த்துட்டோம் அப்படின்னா அடிப்படை தத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க. மனம் விரிந்து நின்று பழகணும் அப்படிங்கிறார்.
இவர் கொடுத்த இறைநிலை தவத்துக்கு தான் இக்கருத்தை கொடுத்திருக்காரு, பயன்படுத்தியிருக்காரு. ஆனா பொதுவாவே மனம் விரிந்து நின்று பழக வேண்டும் என்றால் பொதுவா எடுத்துக்கிடுவோம், இந்த கவியை மட்டும் இல்லை. ஒரு ஒரு மனம், நம்ம மனம் வந்து ஒரு பொருள் மீதோ ஒரு இயக்கத்தின் மீதோ விரிந்து நின்று பழக வேண்டும்னா முதல்ல அந்த பொருள், அந்த இயக்கத்தினுடைய அமைப்பு, அதனுடைய அர்த்தம், அதனுடைய இருப்பிடம், அதனுடைய தன்மை, அதனுடைய இயக்கம் போன்றவற்றை கற்பனை செய்து அகக்காட்சியா பார்த்தா தான் விரிஞ்சு நிற்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்க. ஆனா இங்க விரிஞ்சு நின்று பார்க்கணும்னா பருப்பொருளாக பிரபஞ்சத்தில் தோன்றிய அத்தனை பருப்பொருள்கள் இருக்கும் பொழுது அதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த பருப்பொருள்களை பார்த்த பின்னாடி அதன் மீது நம்ம கற்பனை செய்து விரிந்து கொண்டு போகலாம், சுலபம். ஆனா அது வந்து நம்ம இப்போ வந்து ஆன்மீகத்தில் இருக்கோம், மெய்ஞானம். மெய்ஞானம் எப்பொழுதுமே மறைபொருளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப மறைபொருளை பற்றி பேசிக்கொண்டு இருக்கும் போது அந்த மறைபொருளில் நீங்கள் விரிந்து நின்று பழகுங்கள், விரிந்து நின்று பழகுங்கள்னா என்ன பழக முடியும்? ஏன்னா ஒரு பொருளை கற்பனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பொருள் ஏற்கனவே படைக்கப்பட்ட பொருள் ஒன்றாக இருக்க வேண்டும், அதை நம்ம பார்த்திருக்க வேண்டும். அதான் கற்பனை. கற்பனை என்பது ஏற்கனவே படைக்கப்பட்ட ஒன்றை பற்றி சிந்திப்பதுங்கிறாங்க மகான்கள். இந்த இடத்துல மெய்ஞானம். அப்ப எதை பார்க்க போறோம்? அப்ப அந்த மெய்ஞானத்தில் அந்த அப்படியே சொல்லப்பட்ட அந்த சொற்களுக்கு என்ன பொருள், என்ன தன்மை, என்ன அமைப்பு, எப்படிப்பட்ட இயக்கம் என்பதை நமதில் மனதில் உருவகமாக கொண்டு வந்து அதன் மேல நிலைத்து நிற்கணும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அப்பத்தான் மனம் செதறாது, மனம் அதுலயே நிற்கும். ஒன்றை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருந்தேன்னா மனம் எப்படிங்க செதறும்? இது அப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு அதை பத்தியே ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுல ஒரு அம்மா அப்பா எல்லாம் ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இவன் ஏதோ ஒரு நினைச்சு என்னடா நான் ஒண்ணு சொல்றேன் நீ ஒண்ணு பேசிட்டு இருக்கேடா நினைச்சு எங்கடா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்பாங்க. அந்த நிலை தான் இங்க வரணும். நம்ம அதை பற்றி சிந்திக்கணும்னா, விரிந்து நிக்கணும்னா அதனுடைய தன்மை, இருப்பு, பொருள் அதை பற்றி போயிட்டே இருக்கணும். அப்ப அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அப்ப ஒரு பொருளா இருந்தா தெரியும், மறைபொருளா இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தங்களை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனாலதான் சொல்லுகின்றேன். அப்படி சொல்லும் போது என்ன கேட்டுட்டீங்கன்னா, இப்ப இந்த தவ நுணுக்கங்கள் அப்படின்னு போகும்போது எதுல எந்த பொருளை பற்றி நாம விரிந்து நிற்பது, எதை பற்றி போகுங்கிறது பின்னாடி நம்ம பார்க்க போறோம். தன்மை என்ன, எதை வச்சு நம்ம விரிஞ்சு நிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு தவத்திலையும். ஆனா இன்னைக்கு இருக்கிற இது நிலையிலன்னு பொதுவான இது, இதுல அடிப்படை தத்துவமான தவம், தியானம் அப்படிங்கிற இந்த ரெண்டு பொருளுக்கு நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அப்ப அர்த்தம் புரிஞ்சாதான் நம்ம மேற்கொண்டு என்ன செய்ய போறோங்கிறது தெரியும். அந்த தவம் என்றால் என்ன, தியானம் என்றால் என்ன, அதுக்குன்னு மகரிஷி அழகான அருமையான அற்புதமான வைர வரிகளால் விளக்கங்கள் வரையறை கொடுத்திருப்பார். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். மகரிஷி கொடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் டெபினிஷன் ஃபார் தவம், மனம் உயிர் மேல் நிலைத்து நிற்கச் செய்யும் உளப்பயிற்சின்றார். மனம் உயிர் மேல் நிலைத்து நிற்க செய்யும் உளப்பயிற்சி, உள்ளத்துல பயிற்சி. இது உதாரணம் கொடுக்கிறாரு. உடற்பயிற்சி தவம்தான், அகத்தாய்வு தவம்தான், அறநெறி போதனை தவம்தான், தத்துவ விளக்கம் கேட்பதோ கொடுப்பதோ தவம்தாங்கிறார். நீங்க பொதுவாகவே கேட்டிருக்கலாம், தவ வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பார்கள். தியான வாழ்க்கை வாழ முடியாது. தவ வாழ்க்கை என்பது அந்த தவத்திற்கு உண்டான அத்தனை செயல்களும் உள பயிற்சிகளும் செய்வதுதான் தவ வாழ்க்கை. ஆனா தியானத்துக்கு மகரிஷி கொடுத்திருக்கிற டெபினிஷன் வரையற பாருங்க. மனம் உயிர் மேல் நிலைத்து நிற்பதுங்கிறார். அந்த மனம் வந்து உயிர் மேல் நிலைச்சு நின்றணும், பயிற்சி செய்யக்கூடாது. நின்று அந்த பயிற்சி செஞ்சாதான் அடுத்தது நிக்க ஆரம்பிக்கும். மனம் உயிரில் ஒடுங்கி நிற்பதுன்னு அடுத்தது ஒண்ணு கொடுக்கிறார். இது போக கொஞ்சம் விரிவா வந்து தியானத்துக்கு ஒரு அழகான அம்சமான ஒரு டெபினிஷன் கொடுப்பார். தியானம் என்பது அகத்தில் உறையும் உயிர்த்தன்மையின் உண்மை நிலையை நினைவு கூறுதலுங்கிறார். எப்படி கொண்டு போறார் பாருங்க. தியானம் என்பது அகத்தில் உறையும் உயிர்த்தன்மையின் உண்மை நிலையை நினைவு கூறுதல். இங்கு உயிர்த்தன்மை என்பது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு ஓட்டம், அது ஒரு இயக்கம். அந்த இயக்கம்தான் உங்கள் உடலை, மனதை, உறுப்புகளை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கங்களை வெறுமனே பார்த்து கொண்டிருப்பதுதான் தியானம். அதை அடுத்தது ஒரு வார்த்தை போடுறாரு பாருங்க, பார்ப்பவனை பார்ப்பது தியானம். ஒரு the seeker should be seen அப்படிம்பார். பார்ப்பவனை பார்க்க வேண்டும் என்பது. இங்க யாரு நம்ம உடல்ல யாரு பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறத விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து தவ நுணுக்கங்கும் போது ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். அர்த்தம் தெரிஞ்சாதான் மேற்கொண்டு நம்ம போக முடியும். கவனமா கேட்கணும் ஒண்ணு ஒண்ணு. நம்ம உடல்ல ஒரு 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 கவலம் உணவு போடுறோம், அது சத்துணவா இருந்தாலும் சரி, வேற விஷமா இருந்தாலும் சரி, உள்ள போய் முழுங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது மற்றது நம்ம கையில இல்லை. அது இறைநிலை பார்த்து உள்ள போயாச்சுன்னா அது 7 தாதுக்களா மாறிடும். அந்த 7 தாதுக்களா மாறுவது நம் கையில் இல்லை, அதை நடத்துபவன் இறைவன்.
அந்த இறைவனை எப்படி இறைவன் உள்ளே போயிருக்கான்னு நான் ஏற்கனவே அறிவு என்ற அந்த சிந்தனையில நான் சொல்லியிருக்கேன். உள்ளே இருக்கிற நடுவுல இருக்கிற அணுக்களினுடைய மத்தியில் இருக்கிற அந்த சுத்தவெளி ஸ்டாம்பிங் தான் அதை வந்து அறிவா இருந்து தெய்வமா இருந்து அதை வழிநடத்தி செல்கிறது. அப்ப அவன் பார்த்து கொண்டு இருக்கிறான், உள்ளே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத அவன் பார்த்து கொண்டு இருக்கிறான். இந்த அறிவு எங்க ரொம்ப இருக்கு? உயிர்ல இருக்கு, கருமையத்துல. புரியுதுங்களா? அப்ப அந்த தெய்வம் உள்ளிருந்து அந்த உள்ள என்ன நடக்கிறது என்பது இயக்கங்களை பார்த்து கொண்டிருப்பவனை நாம் பார்ப்பது என்றால் அந்த இறைவனை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான் என்று அந்த அறிவு மேல், தெய்வம் தான் அறிவு, அந்த தெய்வம் மேல் அந்த உயிர் மேல நம்மளே மனசை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் தியானங்கிறது. எவ்வளவு பெரிய விளக்கம் பாருங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல தவத்தில் விருந்தின்று பழக வேண்டும் என்றால் இது மறைபொருள் இல்லையா? அப்ப அந்த தவத்துக்கு என்னென்ன வார்த்தைகள் வருகின்றது என்று அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம தனித்தனியா எடுத்து அந்த வார்த்தைகளுக்கு உண்டான பொருள், அதனுடைய தன்மை, அதனுடைய இருப்பிடம், அதனுடைய அமைப்பு எல்லாத்தையும் நம்ம அப்படியே அலசி பார்த்துக்கிட்டே வந்தோன்னா மனசு தானாகவே விரிய ஆரம்பிச்சிடும். அப்படி விரிய ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல அந்த தன்மையை பார்த்து விரிஞ்சு நின்று அடுத்தது அதை நினைக்கும் போது அந்த மனம் அந்த ஒரு நிலையில வந்து அந்த இடத்துலயே நின்றும். இந்த இடத்துல எப்படி மனம் சேதறும்? ஒருமை நிலைக்கு வந்துடும். அப்ப என்ன செய்யறதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏற்கனவே மகரிஷி சொல்லியிருக்காரு, என்னையான் அறிய வேண்டி இறைவா என் குருவாய் வந்த என்பார். சென்னியில் சிந்தை வைத்தே சீர்தவம் முறையாய் செய்தேன் என்பார். சீர்தவம் முறையாய் செய்தேன், சீர்தவம் முறையாய் செய்தேன். முறை அவர் கொடுத்திருக்கிற முறை பாருங்க. முதல்ல இறை வணக்கம், குரு வணக்கம். நான் பிரணாயாமத்தை ரெண்டா பிரிச்சு அட்டாங்க யோகத்தில் நான்காவது அங்கமாக சொல்லப்பட்ட அந்த பிரணாயாமத்தை இரண்டாக பிரித்து நாடி சுத்தி தண்டுவட சுத்தி, அதுக்கடுத்தது இடை தூய்மை, அதுக்கடுத்தது உடல் தூய்மை, அதுக்கடுத்தது என்ன? அருள் காப்பு, அப்புறம் தாய் தந்தைக்கு குருவுக்கு வணக்கம், அப்புறம் தான் தவம் தொடங்குறாரு. அப்படி இந்த தவம் தொடங்கும் போது அந்த அந்த மேற்சொன்ன அந்த சீர்தவ முறைகள் எல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இன்னும் நீங்க நல்ல தவத்துல கூடணும்னா நான் சொல்லப்பட்ட அந்த சீர்தவ அந்த முறைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒன்னொன்னுலயும் சொல்லப்பட்ட கவிகள்ல என்னென்ன சொல்லியிருக்காங்கிறது உள்பூர்வமாக நினைந்து அது ஒன்னொன்னுலயும் அப்படியே நிலைச்சு நின்று ஒண்ணுன்னா அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா வந்தீங்கன்னா தவம் பயங்கரமா கை கொடுக்கும். அதை விட முக்கியம், அது ஈஸி. ஆனா அதுக்கடுத்து வருகின்ற சொற்கள் பாருங்க, இந்த நாடி சுத்தி, தண்டுவட சுத்தி, குண்டலினி சக்தி, சுழுமுனை நாடி. இந்த 4 சொற்களும் தவத்துக்கு ரொம்ப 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 முக்கியமானவை, அடிப்படை ஆதாரம் இவை. இவைகளை புரிஞ்சுக்கணும். என்ன, எங்க இருக்கு, இதனுடைய அமைப்பு என்ன, இது ஏன் நாடி சுத்திங்கிறாங்க, இது ஏன் தண்டுவட சுத்திங்கிறாங்க, எங்க நடக்குது, எப்படி நடக்குது, அதனுடைய தன்மை என்ன, இதை செய்வதால் நமக்கு என்ன பலன் அடுத்து தவத்துக்கு கிடைக்குது, இதெல்லாம் நம்ம விரிஞ்சு நின்னு, இதெல்லாம் பார்த்தோம்னா விரிஞ்சு நின்று பழகுறோம்னு அர்த்தம். அதுதான் மகரிஷி அந்த முதல்ல சொல்லியிருக்காரு அந்த கவியில, விரிஞ்சு நின்று பழகுங்கன்னு. அப்ப இந்த நாள்ல விரிஞ்சு நின்று பழகணும்னா ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு அமைப்பை நம்ம பார்க்கணும், பொருள் பார்க்கணும். இப்ப நாடி சுத்தி, தண்டுவட சுத்தி, குண்டலினி சக்தி, இந்த மூணு தனித்தனியா எடுக்க போறோம்.